இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க ஐயப்பன் கோயில் அன்னதானம் போடுறாங்க. செவ்வாய்க்கிழமை இருமுடி கட்டுறாங்க. புதன்கிழமை காலைல கோயிலுக்கு புறப்படுறாங்க ஐயப்பன் கோயிலுக்கு. அவ்வளோ பார்த்துக்குங்க, அன்னதானம் போடுறாங்க பாருங்கள். திண்டுக்கல் மாவட்டம் செங்குறிச்சி கிராமங்க. இது என்னுடைய தம்பிங்க, இன்னும் மாப்பிள்ளை தாங்க. இது இங்கே பாரா, இதாங்க இதாங்க என்னுடைய கூட பிறந்த தம்பி, பேர் விஜயகுமார். இவனையும் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க பாருங்க. அன்னதானம் போட்டுருக்காங்க. மிகப்பெரிய அன்னதானம்ங்க. காலையிலேருந்து ஒரு பன்னெண்டு மணிலேருந்து போட்டுட்ருக்காங்க பாருங்க. சாயங்காலம் வரைக்குமே இருக்குங்க. சாயங்காலம் அஞ்சு மணி இல்லைன்னா ஆறு மணி வரைக்கும் இருக்குங்க. ஆ பாருங்கம்மா, யூடியூப்பில் பார்த்துக்குங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனல் எல்லாமே இருக்குதுங்க. என்னுடைய ஃபேஸ்புக்கு வந்து ஏ சிவகுமாருங்க. என்னுடைய இன்ஸ்டாகிராம் வந்து ஏ சிவகுமார் டிஎன் ஐநூற்றி எழுபத்தெட்டுங்க. என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க.
எல்லாமே கவரில் இருக்கும்.
ஆமாங்க, இடம் இல்லாதனால அங்கிட்டு சாப்பாடு போட்டுருக்காங்க பாருங்க. இதாங்க என் மகன் ராசபரோட சகலங்க, செங்குறிச்சி தாங்க. என் மருமகங்க அந்த பொண்ணு. ஏ தம்பி, அவன் பிறந்த நாளுக்கு வரலையா? ராசபையன் மகனுக்கு சர்வீஸ் பண்ண பாருங்க. இல்லை பாருங்க, இது எங்கள் அண்ணன் மகங்க. இது அண்ணன் மகதான். இது என் குழந்தையாங்க. நிமிந்து பாருங்க. ஆ அந்த பொண்ணை தாங்க நான் கட்டிக்கு போகிறேன். என் பேர் முத்தல முத்தம்மாங்க. ஆனால் நிமிந்து பாருமா என்ன? சரி, நீ நீ எதிர்பார்க்காத அளவுக்கு எடுத்துக்கிற வீடு இப்போ தெரிஞ்சிருச்சுல, கவலைப்படாத. என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய அன்னதானம்ங்க. சாயங்காலம் எத்தனை மணி வரைக்கும் பார்க்கும்? ஆறு மணி வரைக்கும் இருக்குமா? காலையில் பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அன்னதானம் நடக்குமுங்க.
காலை பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நடக்குங்க. என்னுடைய ஃபேஸ்புக் வந்து சிவ ஏ சிவகுமார். என்னுடைய இன்ஸ்டாகிராம் வந்து A.sivakumartn ஐநூற்றி எழுபத்தெட்டு. என்னுடைய யூடியூப் சேனல் A.sivakumartn ஐநூற்றி எழுபத்தெட்டுங்க. மிகப்பெரிய அன்னதானம்ங்க நடைபெற்று இருக்குங்க.